இருபது ரூபா.
இருபது ரூபா.
ஆ
கிளி ஒரு அஞ்சு ரூபா வைக்கிறேண்ணா. சொல்லு சொ- சொல்ல சொல்லலாம் கிளிய.
ஆ வாப்பா வந்து எடு. வராது வராது.
என்னண்ணா இது அஞ்சு ரூபாய்க்கு வரல, அது வந்துருச்சுண்ணா.
வர
ஐயோ, ஆ, எடுக்கல,
எதுக்கு?
யோ, என்ன கிளி திரும்ப உள்ள போயிருச்சு? அதானே, என்னுடைய இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல வெளியில வந்து சீட் எடுத்து கொடுக்காம உள்ள போனது இதுதானே முதல் தடவை. அப்படியா?
சும்மா வந்துட்டு போகுது. அஞ்சு ரூபாய்க்கு உன்னால வெளில மட்டும்தான் வர முடியுங்குதா?
ஆ
இதே சரி, ரைட். இந்தாண்ணா.
இருபது ரூபா வச்சுட்டான்ப்பா.
அண்ணா
பேரு?
பேரு பேர் வந்து அண்ணாமலைண்ணா.
ஆ
சரியாண்ணா? வயசு வந்து முப்பத்தி ஒன்பது வயசுண்ணா.
ஆ
தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்ண்ணா அவங்க.
சரி,
அவங்க வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
வாய்ப்பு இருக்கு.
கரெக்டா உங்க கிளிய சொல்ல சொல்லலாம். நீ எப்படின்னா சொல்லலாம்? கிளிய சொல்ல சொல்லணா.
வா வாப்பா.
ஆ சொல்ல சொல்லணா.
அண்ணாமலை, அண்ணாமலை பேர் கொடுப்பா.
இங்கான ரெண்டே சீட்டு தான் எடுத்து போட்டுருச்சு.
ம்
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா? குர்ரா, சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மா
என்னண்ணா வந்திருக்காரு? ஆ
கிருஷ்ணன் வந்திருக்காரு.
ஆ
வீரனார் வந்திருக்காரு.
அது சரிண்ணா. என்ன என்னன்னு சொல்ல வரீங்கப்பா?
வெற்றி ஆடுவார். எந்த காரியமா இருந்தாலும் அவர் நினைச்ச என்ன ஜெயமடையும்.
ஆ
பயப்பட அவசியமே இல்லை. துணிங்கி இறங்கலாம்.
ஆ
ஏன்னா ஏன்னா வெள்ளை கோரகாரம் வீரனார் வந்ததுனால எகுத்தவன் காலி.
ஆ எதிர்த்தவன் காலி.
ஆமா, எதை எடுத்தாலும் வெற்றி ஆடுவார்.
சரி. ஆ
எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தீர்வு தானாக கிடைக்கும்.
ஆ
எங்கே போனாலும் ஜெயிச்சிடலாம்.
ஆ
ஆனால் ஊரா பேருக்கும் போறாம இருந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. அவரை பண்ண முடியாது.
எதுவுமே பண்ண முடியாது. ஆ ஜெயிச்சு வந்துருவாரு.
ஜெயிச்சு வந்துடுவார். ஆமாம்
அப்போ வர எலெக்ஷன்ல முதலமைச்சர் ஆயிடுவாருன்றீங்க.
ஆமாம்.
ஆ சரிண்ணா.
ஆ.
அப்புறம் நான் வேற.